அம்பானி அதானிக்கான ஆட்சியா?
அம்பானி அதானிக்கான ஆட்சியா?
தலைவர் கலைஞர் தலைவர் கலைஞர் தலைவர் தளபதியார் கழக தலைவர் தளபதியார் அக்கா கனிமொழி அவர்கள், அக்கா கனிமொழி அவர்கள்.
வாழ்க! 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 அக்கா கனிமொழி வாழ்க! அக்கா வாழ்க!
ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்து உரையாற்றவிருக்கின்ற நம்முடைய கழக தலைவர் அவர்களால் நம்முடைய பகுதிக்கு இன்று தமிழகம் முழுவதும் மகளிர் அணி ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்ற ஒரு அறிவுரைக்கு ஏற்ப இன்று தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அக்கா அவர்கள் நம்முடைய பகுதியிலே கலந்து கொண்டுள்ளார்கள். சங்கர் அவர்களே, விவசாய அணி துணை அமைப்பாளர் திரு சுப்பிரமணியன் அண்ணன் அவர்களே, மற்றும் மீனவர் அணி துணை அமைப்பாளர் பிளாரன்ஸ் அவர்களே, அதுபோல் நம்முடைய விளாத்திக்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு மார்க்கண்டேயன் அண்ணன் அவர்களே, மற்றும் கலந்து கொண்டுள்ள அனைத்து ஒன்றிய, நகர, பேரூர் உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் சரியான நேரத்தில் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் எந்த ஒரு திட்டம் மத்திய அரசு மக்களுக்கு கெடுதலான, மக்களை அதாவது பாதிக்கக்கூடிய வகையிலான எந்த திட்டமா இருந்தாலும் சரி, உடனடியாக அதற்கு எதிர்குரல் கொடுத்தும் அந்த அரசு அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கக்கூடியவராக, அது மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சினாலும் சரி, மாநில ஆட்சி புரிகிற எடப்பாடி ஆட்சினாலும் சரி, தட்டி கேட்டு சுட்டி காட்டுவருமாக இதுவரைக்கும் இருந்து வருகிறார்கள். அதே போல இந்த கேஸ் சிலிண்டர் விலை உயர்த்தப்படவும் உடனடியாக நம்முடைய எம்பி அவர்களை இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று இந்த தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஒரு மாசத்துல 100 ரூபாய் ஏற்றிருக்காங்க. கேஸ் விலை உயர்ந்தா உடனடியாக டீ கடையில டீ விலை உயரும், வடை உயரும், இட்லி விலை உயரும், எல்லாமே. அதனால அடிப்படையாக இருக்கக்கூடியது கேஸ் சிலிண்டர் தான். எங்கெங்க கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்றாங்களோ எல்லா ரேட்டும் உடனடியாக உயர்த்தப்படும். அது வந்து மறுபடியும் மக்களை தான் பாதிக்கக்கூடிய வகையில இருக்கும். அதனால மே மாசம் நமக்கு 560 ரூபா இருந்தது. இந்த 6 மாசத்துல இன்னைக்கு வந்து 750 ரூபா இருக்குது. அந்த அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்குது. காங்கிரஸ் ஆட்சியில 350 ரூபா தான் இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு 758 ரூபான்னு சொல்லி நினைக்கிறேன். முந்தா நாள் பில்லு கொடுத்திருக்காங்க. அந்த 10 50 ரூபா சார்ஜ், சர்வீஸ் சார்ஜ். அதனால 758 ரூபா, 800 ரூபா. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விலை ஏற்றப்படுகிறது. கிராமத்துல 900 ஆகுது, சில இடத்துல 950ன்றாங்க. இந்த நம்ம நகர பகுதியில 800 ரூபா கொடுக்குறாங்க. அதனால 350 இருந்து இன்னைக்கு 800 ரூபா ஆகுது. இது மக்களை பாதிக்கக்கூடியது என்பதை உணராத ஒரு அரசு மத்தியில இருக்குது. இது இந்த சிறு விலையேற்றம் கூட நம்முடைய ஏழை எளிய மக்களை பாதிக்கும்ன்றதை உணராத கண்டுக்காத ஒரு அரசு மாநிலத்தில் இருக்கு. அது மட்டுமல்லாமல் மாநிலத்தில் இருக்கிற மத்திய அரசு பாத்தீங்கன்னா ஏழை எளியருக்கான ஆட்சியே கிடையாது. அது பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கான ஆட்சி. அதற்காக தான் சட்டமும் சரி திருத்தப்படுகிறது, திட்டங்களும் போடப்படுகிறது. அம்பானி அதானிக்கான ஆட்சி. ஆனா இங்க இருக்காங்க பாருங்க எடப்பாடி ஆட்சி. அந்த ஆட்சி பாத்தீங்கன்னா ஒரே தலையாட்டு வேலை தான். என்னன்னாலும் தலை உள்ளேனையா, ஓகே சரி, இதுதான் மோடிக்கு தலையாட்டுறாரு எடப்பாடி. ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்புன்றதே இல்ல. தமிழகம் எங்கும் பெண்களுக்கு பாதுகாப்பட்ட ஒரு சூழ்நிலை நடைபெறுகிறது. எத்தனையோ முறை நம்முடைய எம்பி மேடம்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். திமுக சார்பில் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். அனைத்து எதிர்கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆனா பாதுகாப்புன்றது துளியும் இல்லை. நம்மளே நாமே நம்ம பிள்ளைங்களை நாமளே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கட்டத்துல நம்ம பெண்கள்லாம் இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. மோடி அதுக்கப்புறம் பக்கடா போட்டு வித்துக்கோ, அதுவும் வேலை வாய்ப்பு தான் சொல்லிட்டார். இது எடப்பாடி பாத்தீங்கன்னா அதுவும் இல்ல, நமக்கு பிள்ளைகளுக்கு, தமிழ்நாட்டு பிள்ளைங்களுக்கு, நம்ம தமிழக இளைஞருக்குரிய வேலை வாய்ப்பு கூட பிற மாநில மாணவர்கள்லாம் வந்து இளைஞர்கள் வந்து எடுத்துட்டு போறாங்க. அரசு வேலை வாய்ப்புல பிற மாநிலத்தவர் எப்படி பங்கெடுக்க முடிகிறது? எடப்பாடி சட்டத்தை திருத்தி இருக்காரு. அதனால நீங்க வெளியே தெரியாம செஞ்ச காரியம்லாம் இன்னைக்கு எங்க இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால வேலை வாய்ப்புன்றதே இல்ல, அரசுல மட்டும் இல்ல, தனியார்லயும் இல்ல. ஆனா கலைஞர் ஆட்சியில் இருந்த போது அத்துணை வேலை வாய்ப்பு இருந்தது. அதனால இன்னைக்கு யாருக்கும் வேலை வாய்ப்பு இல்ல, வருமானம் இல்ல, நம்முடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு 8 மாச வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு கொரோனாவுல. நம்முடைய கழக தலைவர் தளபதி என்ன சொன்னார்? ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய் கொடுங்க, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரேஷன் அட்டைக்கு 5000 ரூபாய் கொடுங்கன்னு சொன்னார். இது வரைக்கும் ஒண்ணும் கொடுக்கல. இப்ப பொங்கல் பரிசு கூட அதான் சொல்றாரு, நீங்க எல்லா மக்களுக்கும் 5000 ரூபாய் கொடுங்கன்னு எங்களுடைய கழக தலைவர் அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார்கள். ஆகவே நம்முடைய வாழ்வாதாரத்தை, ஏழை எளிய மக்களுடைய, நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரத்தை கண்டுக்காத, மக்களுடைய எதிர்காலத்தை ஒரு புரிஞ்சுக்கிடாத, அதை பத்தி கவலை இல்லாமல் தங்கள் வீட்டு கஜானாவை மட்டும் நிரப்பக்கூடிய ஒரு ஆட்சி தான் எடப்பாடியார் ஆட்சி. அவரும் சரி, அவருடைய அமைச்சர் பெருமக்களும் அந்த மாதிரி ஒரு ஆட்சி புரிகிறார்கள். அதற்கு முடிவு கட்டும் நாள் விரைவில் வரும். இந்த 3-4 மாதங்களில் நிச்சயமாக நம்முடைய கழக தலைவர் அவர்களை நாம் முதலமைச்சர் ஆக்குவோம். அதற்காக நாம் ஒவ்வொருவரும் ஒற்றுமையுடன் பணிபுரிவோம் என்று மட்டும் இந்த தருணத்தில் அனைவரிடமும் வேண்டிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.